இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் பழைய புக்கில் இருக்கிற நான்மணிக்கடிகை பற்றி பார்க்க போகிறோம். நான்மணிக்கடிகை. மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இதில் அந்த ஃபர்ஸ்ட் லைனை மட்டும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. மனைக்கு விளக்கம் மடவார். இதில் உள்ள சொற்பொருள் பார்த்திங்கன்னா, மடவார்னா பெண்கள், தகைசால்னா பண்பில் சிறந்த, மனக்கினியனா மனதுக்கு இனிய, காதல் புதல்வர் அன்பு மக்கள், ஓதின் எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால் புகழை தரும், உணர்வு நல்லெண்ணம். இது ஒரு ஆசிரியர் குறிப்பு பார்த்திங்கன்னா விளம்பி நாகனார் தான் எழுதியிருக்காரு. விளம்பின்றது ஊர் பெயர், நாகனார்ன்றது தான் இயற்பெயர். நூற்குறிப்பு பார்த்திங்கன்னா நான்மணிக்கடிகை பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று. கடிகை என்றால் அணிகலன் அப்படின்னு பொருள். நான்கு மணிகளை கொண்ட அணிகலன் அப்படிங்கிறது தான் நான்மணிக்கடிகை. ஒவ்வொரு பாட்டுலேயும் நான்கு அறக்கருத்துக்களை கூறுது. நான்மணிக்கடிகையை பிரித்து எழுதும்போது நான்கு ப்ளஸ் மணி ப்ளஸ் கடிகை. அணிகலன், தோள்வளை. நான்கு மணிகள் பார்த்திங்கன்னா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். இந்த நூல் நான்காம் நூற்றாண்டு இயற்றப்பட்டது. இதில் இரண்டு கடவுள் வாழ்த்து பாடல்கள் இருக்குது. அது கூட கொஷினாக வரலாம். எந்த நூல் வந்து இரண்டு கடவுள் வாழ்த்து பாடல்களை கொண்டதுன்னு கூட கேட்கலாம். இந்த நூல் பார்த்திங்கன்னா கடவுள் வாழ்த்து திருமாலை பற்றியது. நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை, இது மூன்றையும் மணிமொழி கோவை அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் வாழ்த்து நீங்களாக நூற்றி நான்கு வெண்பாக்களை கொண்டது. புது சிலபஸ் படி நான்மணிக்கடிகை டாபிக் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.